இசுவில் பிரியமானவர்களே இன்று தாயாம் திரு அவை ஆண்டவுடைய தோற்ற மாற்று விழாவை கொண்டாடுகிறது டிரான்ஸ்பிகரேஷன் ஆஃப் அவர் என்ற பெருவிழாவை கொண்டாடுகிறது ஆண்டவுடைய தோற்ற மாற்ற விழா நமக்கு தருகிற செய்தி என்ன அல்லது இந்த ஆண்டு உருமாற்ற விழா நிகழ்வு ஏன் நடந்தது இந்த நிகழ்வுக்கு பின்பாக இருக்கக்கூடிய செய்தி என்ன இதை நாம் இன்றைக்கு தெரிந்து கொள்ள அறிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம் இயேசுவனுடைய வாழ்க்கையில் மூன்று மவுண்டன்ஸ் மலைகள் மிக முக்கியமானவை அவர் நிறைய மலைகள் மீது ஏறினார் ஜெபித்தார் இருந்து அவரை கீழே தள்ளிவிட அவர்கள் பரிசுயர்கள் எண்ணினார்கள் அவர்களிடையே அவர் இருந்து விலகிச் சென்றார் தப்பித்து நடந்தார் என்று ஏசுனுடைய வாழ்க்கையிலே பலவிதமான மலைகள் வந்தாலும் அவருடைய வாழ்க்கையில் மூன்று மலைகள் மிக மிக முக்கியமானவை ஒன்று ஆண்டவர் இயேசு தன்னுடைய பணி வாழ்க்கையை துவங்குகிற போது மத்தியின் அச்சியினுடைய அடிப்படையிலே நாம் பார்க்கிற போது ஆண்டவர் இயேசு தன்னுடைய பணி வாழ்க்கையை துவங்குகிறார் ஞானஸ்தானம் பெறுகிறார் அது பின்பாக அவர் தன்னுடைய பணி வாழ்வை துவங்குகிறார் இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது மனந்திரும்பி நச்சிரிகள் என சொல்லிவிட்டு அதன் பின்பாக ஐந்தாம் அதிகாரத்துக்கு நான் வந்தோம் என்றால் ஆண்டவர் இயேசு ஒரு மலை மீது ஏறினார் மலை மீது ஏறி என்ன பண்ணார் போதித்தார் அந்த மலை அந்த மலை மீது ஏறி போதித்தது தான் நாம் என்னவென்று வாசிக்கிறோம் மலை பொழிவு என்று வாசிக்கிறோம் இந்த மலைப்பொழிவு என்பது ஏசுனுடைய வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான ஒன்று ஏன் எப்படி இயேசு போதிப்பதற்கு முன்பாக நிறைய மத குருக்கள் போதித்தார்கள் நிறைய மறைநூல் அறிஞர்கள் மக்களுக்கு போதித்தார்கள் இயேசு வருவதற்கு முன்பாக நிறைய தலைமை குருக்கள் மக்களுக்கு போதித்தார்கள் எல்லாம் கடவுளை தான் ஆனால் அவளுடைய போதனை மக்கள் மத்தியிலே எந்த விதமான எதிர்ப்பும் வரவில்லை யாரும் எதிர்க்கலை அவள் சொல்வதையெல்லாம் அந்த மக்கள் கேட்டுக்கொண்டார்கள் ஆனால் இயேசுனுடைய போதனை மலைப்பொழிவு போதிக்கிற போது அவருடைய போதனை ஒரு எதிர்ப்பின் போதனையாக அமைந்தது அந்த போதனையை கேட்டவர்கள் நிறைய இயேசுனுடைய போதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ன போதித்தார் அதுவரையிலும் ஏழைகள் சாபுக்கேடுகள் ஏழைகள் தண்டனைக்குரியவர்கள் ஏழை என்பது அல்லது வறுமை என்பது கடவுளுடைய சாபம் ஆனால் இயேசு என்ன போதிக்கிறார் எளிய மனதோர் பேரு பெற்றோர் அவருடைய போதனை வித்தியாசமாக ஏழைகள் பேரு பெற்றவர்கள் சாபக்கேடுகள் அல்ல மீண்டுமாக நாம் பார்க்கிறோம் கொலை செய்யாதே என்று முன்னோர் போதித்தார்கள் ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று சொன்னார் இயேசு ஒருவரை கொலை செய்வது பாவம் என்று முன்னோர் சொன்னார்கள் ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன் சினம் கொள்வதே பாவம் சினம் தான் உங்களை கொலைக்கு செல்கிறது சொல்கிறது மாற்றுறார் சொல்லிக் சொல்லிக்கொடுத்து கொலை செய்யாதீங்க ஆனால் இவர் சொல்கிறார் கோபமே படாதீங்க சினம் கொள்ளாதீர்கள் மோயிசன் சொல்கிறார் விபச்சாரம் என்பது பாவம் அந்த இயேசு சொல்கிறார் ஒரு பெண்ணை எச்சியோடு நோக்குவது பாவம் எல்லாம் போதனையை மாத்துகிறார் மோயிசன் சொன்னதை மாத்திட்டே வருகிறார் நீங்கள் எருசலேம் கோவில் மீது கோவிலில் வைக்கப்பட்டிருக்கிற வலிப்பீடு மீது காணிக்கின் மீது ஆணையிடக்கூடாது கோவில் மீது ஆணையிடலாம் சாமி சத்தியம் அப்படின்னு சொல்றமே கோவில் மீது ஆணையிடலாம் கோவில் மேலே சத்தியம் அப்படின்னு சொல்லலாம் ஆனால் கோவிலுடைய பலிப்பீடத்தில் இருக்கக்கூடிய காணிக்கையின் மீது ஆணையிடக் கூடாது முன்பாக இருந்த பரிசைகள் மறைநூல் அறிஞர்கள் மோயிசுடைய சட்டம் ஆனால் இயேசு சொல்கிறார் பலி பொருள் மட்டுமல்ல கோவிலே புனிதமானது கோவிலுக்குள்ளத்தான் பலிப்பிடம் இருக்கு அதனால் கோவில் மீதும் ஆணையிட வேண்டாம் நீங்கள் அடுத்தவர் பழி வாங்கலாம் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் பழி வாங்கலாம் உன் கண்ணை நோண்டி எடுத்துட்டானா நீங்க என்ன பண்ணணும் எவ்வளவு பதில் வருது அடுத்த கண்ணை நோண்டி எடுக்கலாம் சட்டம் ஒரு கண்ணை எடுத்தால் ஒரு கண் எடுக்கலாம் ஒரு பள்ளி எடுத்தால் ஒரு பல்லை எடுக்கலாம் மோயசுடைய சட்டம் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள் ஆனால் நான் உங்களுக்கு சொல்றேன் ஒரு கண்ணத்தில் அரைந்தால் மறு கணத்தை மன்னித்து விடு பழி வாங்காத நேசி பகைவு மீது வெறுப்பு கொள் அடுத்திருப்ப மீது அன்பு கொள் மோயிச ஆனா நான் உங்களுக்கு சொல்கிறேன் பகைவுகளை அன்பு செய்யுங்கள் உங்களை துன்புறுத்துவோர்க்காக ஜெவியங்கள் அப்படி இதுதான் மறைப்பொழிவு மழைப்பொழிவுன்னு சொன்னால் அந்த அஞ்சாம் அதிகாரத்து ஒன்றாவது வசனத்து ஒன்பதாம் வசனம் வரைக்கும் கிடையாது அஞ்சு ஆறு ஏழு மூன்று அதிகாரங்கள் சேர்ந்துதான் மறைப்பொழிவு இப்போது மோயிசன் சொல்லிக் கொடுத்தது ஒன்று அதை ரொம்ப இறுக்கமாக பிடிச்சிட்டு தலைமை குருக்கள் மத போதர்கள் அருகே அதிக போதிச்சு நிற்கும்போது அதுக்கு மாறாக ஏசு என்ன சொல்கிறாரு அது மட்டும் போதாது இதுதான் தேவை இப்போ எதிர்ப்பு வருமா வராது நான் தான் உங்களை எதிர்க்கணும் போது மோயிசன் பழி ஏற்பாட்டினின் மிகப்பெரிய கதாநாயகங்க அவர் சொன்னதை விட இவர் யார் பெருசாக வந்து சொல்றது இயேசுவுக்கு எதிர்ப்பு வந்தது தியோலஜியன்ஸ் விவளி அறிஞர்கள் சொல்லுகிறார்கள் இயேசுவை கல்வாரி மலைக்கு கொண்டு போக மிக முக்கியமான காரணமாய் அமைந்தது மழை பொழிவு என்று சொல்லுகிறார் ஆக இயேசுலி வாழ்க்கையிலே முதல் மலை மழை பொழிவு அடுத்த ரெண்டாவது மலைக்கு வருவோம் என்னது இரண்டாவது மலை இயேசுனுடைய வாழ்க்கையில் தாபர் மலை இன்றைக்கு வருகிறது இயேசுனுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒன்று மலை கல்வாரி மலை இயேசுனுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமானது இயேசு இறந்த கல்வாரி மலை இயேசு ஒரு குற்றவாளியாக தீவிரவாதியாக அவர் கொலை செய்யப்பட்டார் சிறுவிரை அறையப்பட்டார் ஆகி அங்கே அவர் உயிர் விட்டார் நமக்காக பலியானார் ஏ சொல்லி வாழ்க்கையிலே ரெண்டாவது மலை இந்த மலை பொழிவுக்கும் அது மலை போதனை செய்த அந்த இடத்துக்கும் இயேசு கல்வாரி மலையில் இழந்த இந்த மலைக்கும் நடுவில் வருவது தான் இன்றைக்கு நாம் பார்த்து அந்த உயர்ந்த மலை அது தாவோர் மலை என்று சொல்லுகிறார்கள் உயர்ந்த இன்றைக்கு நான் படித்த இந்த நிகழ்வானது இந்த ரெண்டு மலைக்கும் நடுவிலே வரக்கூடிய மூன்றாவது மலையில் நடைபெற்ற ஒரு நிகழ்வு என்ன நடக்கிறது இயேசு செல்கிறார் அங்கே அவர் உருமாற்றம் அடைகிறார் அவருடைய ஆடைகள் வெள்ளை வெளியே ஒளி வீசின அவருடைய தோற்றம் மாறியது அவர் மோயிசினோடு எலியாவோடு பேசிக்கொண்டிருந்தார் தந்தையான கடவுள் இவக்கு செவிசாயங்கள் என்று சொன்னார் எல்லாம் முடிந்தது முடிச்சு சீடர்களோடு இறங்கி படுகிற போது சீடர்களை பார்த்து என்ன சொன்னாரு நீங்க அங்கிருந்து பேச ஒன்னும் கேட்காது ஒன்னும் மைக்ல பேசுங்க சொல்லுங்க ஆ நீங்க பார்த்தத மாநில இறந்து உயிர்த்தெழும் வரை யாரையும் சொல்லக்கூடாது முக்கியம் இந்த வாசகத்தில் சொல்லக் கூடாது மகன் இறந்துடும் வரை இந்த நிகழ்வு யாருக்கும் சொல்லாதீங்க அப்படி என்றால் உயிர்த்தெழுந்த பின்பு நீங்கள் சொல்லலாம் உயிர்த்தெழுந்த பின்பு இயேசுக்கு நடந்தது என்ன ஏசு உயிர்த்தெழுந்த பின்பு ஏசு எங்கே போனார் விண்ணகம் போனார் அதுதான் மலை போதனைக்கும் கல்வாரி மலைக்கும் நடுவில் நிகழ்ந்த நிகழ்வு என்னவென்றால் இயேசுனுடைய விண்ணேற்பு இயேசு இறப்புக்கு பின்பு அவர் எங்கே செல்லவிருக்கிறார் விண்ணகம் போகிறார் அவர் தன்னுடைய தந்தையோடு செல்ல இருக்கிறார் அவருடைய மாற்றம் உடல் மாற்றம் தோற்றமடைந்தது அவருடைய ஆடைகள் தோற்றம் கல்வாரி மலைக்கு போகிற போது இயேசுடைய ஆடைகள் எப்படி இருந்துச்சு கல்வாரி மலைக்கு போகும்போது இயேசுனுடைய ஆடைகள் எப்படி இருந்தது அப்படியே பல் பளிச்சென்று இப்போ நாங்கள் போட்டுங்க வெள்ளை வெளியேறுனு பளிச்சல் இருந்துச்சா கல்வாரி மலை போகிற போது அழுக்கு படைந்த ஆடைகள் ஆனால் உயிர் துழந்த பின்பு இயேசுனுடைய ஆடைகள் எப்படி இருக்கும் வெள்ளை வெளியேறி இருக்கும் அவருடைய இன்னொரு வாசகத்தை பார்க்கிற போது அவர் தலைமுடி கூட மிக வெண்மையாய் பஞ்சு போடி இருந்தது என்று நான் வாசிப்போம் அவருடைய உடல் தோற்றம் மாறியது இதுவரையிலும் உடலாக இருந்தவர் உயிர் தழுந்த பின்பு என்ன பாகமாக மாறுவார் அது பெரிய இயேசுனுடைய விண்ணீர்ப்பு நிகழ்வு உயிர் தழுந்த பின்பு இயேசு விண்ணகம் எடுத்துக்கொள்ளப்படுவார் இப்போ இப்ப நமக்கு தரக்கூடிய செய்தி என்னவென்றால் ஆண்டவர் இயேசு மறை போதனை செய்தார் அது அவரை கல்வாரி மலைக்கு கொண்டு போனது அந்த கல்வாரி மலையில் அவர் துன்பப்பட்டார் துன்பத்தோடு இயேசுடைய வாழ்க்கை முடிஞ்சு போகல துன்பத்துக்கு பின்னாடி இயேசுக்கு மிகப்பெரிய போங்கப்பா இயேசு உயிர்ப்புக்கு பின்னாடி இயேசுக்கு என்ன கிடைச்சது மிகப்பெரிய சன்மானம் மிகப்பெரிய மாட்சி மிகப்பெரிய பரிசு கிடைத்தது இயேசுடைய துன்பத்துக்கு பின்பாக இயேசுக்கு தன்னுடைய தந்தையான கடவுள் மாட்சி கொடுத்தார் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்வது என்பது எளிதான காரியம் அல்ல நல்லவனாக நல்லவனாக வாழ்வது எளிதான காரியம் அல்ல உண்மை உள்ளவர்களாக வாழ்வது எளிதான காரியம் அல்ல ஆனால் அந்த சங்கடங்களையும் சவால்களையும் துன்பங்களையும் துயரங்களையும் நாம் தாங்கி கொண்டு இயேசுனுடைய வழியிலே நாம் சென்றோம் என்றால் இந்த துன்பத்துக்கு பின்பாக நமக்கு என்ன கிடைக்கும் உங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது நமக்கு என்ன கிடையாது துன்பத்துக்கு பின்பாக ஆண்டவர் மிகப்பெரிய ஆசை